பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அருகில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இந்த சைட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முன் வருபவருக்கு அதிக அளவு லாபம் காண வாய்ப்புள்ளது. சென்னையில ஒரு கோயம்பேடு, மதுரையில மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட், தமிழகத்திலேயே மைய பகுதியா இருக்கிற நம்ம திருச்சியில ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமான நாற்பது ஏக்கர் பரப்பளவுல முன்னூற்றி ஐம்பது கோடியில பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், டைட்டில் பூங்கா மற்றும் விளையாட்டு நகரம் இவைகளுக்கு மத்தியில் ஐந்து நிமிட பயண தூரத்தில் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருப்பதுதான் நம்முடைய amogghaa township. D T C P மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு எழுபது பர்சன்ட் பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க. amogghaa டவுன்ஷிப்பின் சிறப்பம்சங்கள்: அறுபது அடி நாற்பது அடி கான்கிரீட் ரோடு, டிரைனேஜ் வசதி, இபி வசதி மற்றும் international badminton, meditation hall, tennis, volleyball, kids play area, twenty four bar seven C C T V camera security வசதி இவை அனைத்தும் அமைய பெற்ற மனை பிரிவுதான் நம்ம amogghaa township. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அருகில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இந்த சைட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முன் வருபவருக்கு அதிக அளவு லாபம் காண வாய்ப்புள்ளது. இதற்கு முன்னதாக அமையப்பெற்ற சைட்டுகள் இரண்டே நாட்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட மனைகளை விற்று மக்களின் பேராதரவுடன் உங்களுக்காக மிக பிரம்மாண்டமாக மனைகளின் மக்கள் கொண்டாடி மகிழ அமைந்திருப்பதுதான் நம்ம amogghaa township ஒரு படைப்பு. நம்ம amogghaa டவுன்ஷிப்ல உங்க கனவு மனை அமைக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.